புதிய ஏற்பாடு மனிதர்களை மூன்று விதமாய் பிரிக்கிறது. பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரத்தில் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வானோர், பூதலத்தோர், பூமியின் கீழானோர் உடைய முழங்கால் யாவும் முடங்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இங்கே மூன்று விதமான கூட்டத்தாரை குறித்து பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரத்தை தெளிவாய் சொல்லப்பட்டிருக்கிறது. முதலாவது கூட்டத்தார் வானோர். வானோர் என்று சொன்னால் தேவர்கள் என்று அர்த்தம். மனுஷர்கள் தேவ சுபாவத்தை வெளிப்படுத்தும் பொழுது அவர்கள் தேவர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். இவர்கள் நன்மையே செய்கிறார்கள். தேவனுடைய முக்கியமான தொழில் மனுஷனுக்கு நன்மை செய்கிறது. இந்த தேவர்களின் கூட்டம் மனுஷர்களுக்கு நன்மை செய்து அதன் வாயிலாய் தேவ சுபாவத்தை வெளிப்படுத்தும்படியாய் இப்படிப்பட்ட ஒரு கூட்டத்தை தேவன் வைத்திருக்கிறார். சுபாவத்தின் அடிப்படையிலே மனுஷர்கள் பிரிக்கப்படுகிறார்கள். பிறப்பின் அடிப்படையிலேயோ மொழியின் அடிப்படையிலேயோ மனுஷர்கள் பிரிக்கப்படாமல் சுபாவங்களின் அடிப்படையிலே மனுஷர்கள் பிரிக்கப்படுகிறார்கள். இந்த முதலாவது கூட்டம் இவர்கள் தேவர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். இரண்டாவது பூலோகத்தார். பூலோகத்தார் என்று சொன்னால் வெறும் மனுஷ சுபாவம் உள்ள இந்த பூமியிலே ஜீவிக்கிறவர்கள். இவர்கள் நன்மைக்கு நன்மையும் தீமைக்கு தீமையும் செய்யக்கூடியவர்கள். இவர்களுக்கென்று ஒரு நீதி நியாயங்கள் உண்டு. இவர்களுக்கென்று ஒரு வாழக்கூடிய வழிமுறை உண்டு. இவர்கள் வெறும் மனிதர்களே. மூன்றாவது ஒரு கூட்டத்தாரை பார்க்கிறோம். இது பூமியின் கீழானோர். பூமியின் கீழானோர் என்று சொன்னால் மனிதர்களுடைய சுபாவத்திலே கீழ்த்தரப்பட்டவர்கள், மிருக சுபாவம் உள்ளவர்கள். இவர்கள் சமுதாயத்தில் நன்மை செய்தாலும் தீமை செய்வார்கள். தீமை செய்கிறது இவர்களுடைய சுபாவமாய் இருக்கிறது. பிறப்பின் அடிப்படையிலே மனிதர்களை தேவன் பிரிக்காமல் சுபாவங்களின் அடிப்படையிலே மனிதர்கள் பிரிக்கப்படுகிறார்கள். இதை குறித்து ஆதியாகமம் ஆறாம் அதிகாரம் நான்காம் வசனத்தில் மூன்று இந்த மூன்று விதமான கூட்டத்தாரை குறித்து வேதம் அங்கே தெளிவாய் சொல்லுகிறது. ஆதியாகமம் ஆறாம் அதிகாரம் நான்காம் வசனத்தில் தேவகுமாரர்கள் என்று சொல்லி ஒரு கூட்டம், மனுஷகுமார்த்திகள் என்று சொல்லி இன்னொரு கூட்டம், ராட்சசர்கள் என்று சொல்லி மூன்றாவது கூட்டம். தேவகுமாரர்கள் மனுஷகுமாரத்திகளை தன்னை விட கீழே இருக்கிற மனுஷ குமார்த்திகளை அழகாக இருக்கிறார்கள் என்று சொல்லி அவர்கள் என்ன செய்தார்கள்? தங்களுடைய ஸ்தானத்தை விட்டுவிட்டு, தங்களுடைய மேன்மையை விட்டுவிட்டு, தாங்கள் தேவர்களாய் இருக்கிறோம் இருப்பீர்கள் என்று அழைக்கப்பட்டதை மறந்து மனுஷகுமார்த்திகளோடு அவர்கள் சம்பந்தம் கலக்கிறார்கள். இதனால பூமியிலே ராட்சசர்கள் பிறக்கிறார்கள் என்று வாசிக்கிறோம். தமிழில் அழகாக தெளிவாக எழுதப்பட்டிருக்கு. இந்த ராட்சசர்கள் என்று சொல்கிறது தான் பூமியின் கீழானோர், துஷ்ட மனுஷர்கள். இந்த மூன்று கூட்டத்தாரை ஆதியாகமம் ஆறாம் அதிகாரத்திலேயே நாம் வாசிக்கிறோம். சுபாவத்தின் அடிப்படையிலே மனுஷருடைய பிறப்பு இவ்வண்ணமாய் இருக்கிறது. இன்னும் சற்று இதை தியானம் பண்ணினால், நோவாவுக்கு மூன்று குமாரர்கள் இருந்தார்கள். சேம், காம், யாபேத். இந்த சேம் என்கின்றவன் தான் தேவபுத்திரருக்கு அடையாளமாக இருக்கிறான். சேமுடைய தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். இந்த சேமுடைய சன்னதி ஒரு தேவர்களுடைய கூட்டம். இதிலே தான் ஆபிரகாம் பிறக்கிறான், இந்த சன்னதியில் தான். இரண்டாவதாய் பார்க்கிறது யாபேத். இந்த யாபேத் என்கின்றவன் பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் சொல்லப்பட்டபடி ஒரு பூலோகத்தார், ஒரு மனுஷ சுபாவம் உள்ள ஒரு சாதாரண ஒரு மனிதர், ஆசாபாசங்கள் உள்ள ஒரு மனிதர்கள் தான். அவர்களுக்கென்று ஒரு நீதி நியாயங்கள், அவர்களுக்கென்று ஒரு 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 பழக்க வழக்கங்கள் என்று சொல்லி இவர்கள் சேவை பற்றி கொண்டு ஜீவனம் பண்ணுவார்கள். இந்நாட்களில் கூட மனிதர்கள் தேவபுத்திரராய் இருக்கிறவர்களை நோக்கி எங்களுக்காய் விண்ணப்பம் செய்யுங்கள் என்று சொல்லி வாழ்கிறது நாம் பார்க்கிறோம். மூன்றாவதாக இருக்கிறது காம். இந்த காமன் சனத்திலே பிறந்தவன் தான் இந்த கானான். இவன் சபிக்கப்பட்டவனாக இருக்கிறான். துஷ்ட ஜனங்கள் இந்த சனதிலிருந்து தான் பிறந்தது என்று சொல்லி நம்ம வாசிக்கிறோம். யோவான் பத்தாம் அதிகாரத்தில் இயேசு சொல்லியிருப்பார், வேத வாக்கியங்களை பெற்றுக்கொண்டவர்களை தேவர்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது என்று சொல்லி, இவர்கள்தான் அந்த தேவர்களுடைய கூட்டம். இந்த தேவருடைய கூட்டம் இவர்களுடைய தொழில் என்ன என்று சொன்னால், வேத வாக்கியங்களை கிரகிச்சு வேத வாக்கியங்களை பெற்றுக்கொண்டு அதன்படி ஜீவிக்கிறவர்கள். இவர்கள் பேர் உத்தம மார்க்கத்தார். நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதம் முதலாம் அதிக முதலாம் வசனத்தில் இவர்களை குறித்து நம்ம வாசிக்கிறோம். இந்த உத்தம மார்க்கத்தார் வேத வாக்கியங்களை பெற்று அதன்படி ஜீவனம் பண்ணுவார்கள். தேவர்களாய் அழைக்கப்பட்ட மனிதர்கள் சாதாரணமாய் தங்களை வெளிப்படுத்திக் கொள்ள மாட்டார்கள். வேத வாக்கின்படி ஜீவிக்கிறதையே அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையின் பயனாய் அவர்கள் நினைத்து அந்த வேத வாக்கின் ஏற்றபடி ஜீவனம் பண்ணுவார்கள். இவர்கள் உத்தம மார்க்கத்தார். பழைய ஏற்பாட்டில் கூட ஒரு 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 வசனம் ஒன்று உண்டு.
தேவன் மோசேனிடத்தில் பேசும்பொழுது, பார், உன்னை பார்வோனுக்கு தேவனாக்கினேன் என்று அவர் சொல்லுவார். அது they're all called sons of God, தேவபுத்திரர் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. இன்னும் ஒரு ரெஃபரன்ஸ் இருக்கிறது. இது வெளிப்படுத்தின விசேஷம் பதினாலாம் அதிகாரம் முதலாம் வசனத்தில் ஆட்டுக்குட்டியானோடு கூட இருக்கக்கூடிய லட்சத்து நாற்பத்தி நாலாயிரம் பேர் என்று எழுதியிருக்கிறது. கர்த்தர் சொன்னார், அவருடைய ஸ்தானத்தை அவர் நமக்கு அவர் கொடுத்திருக்கிறார். இந்த தேவ புத்திரர்களுடைய சுபாவங்கள் பிறப்பின் அடிப்படையில் இல்லை. நோவாவும் அவன் மனைவியும் ஒரு குடும்பம் தான், ஒரே தாய் தகப்பன் தான். ஆனால் மூன்று விதமான குமாரர்கள் அங்கே பிறந்திருக்கிறார்கள். ஒரே குடும்பத்தில் தாய் தகப்பனுக்கு பிறந்த மூன்று விதமான குமாரர்கள், சேம், காம், யாபேத். ஆகையினாலே பிறப்பிலே ஒரு மனுஷன் வேறு பிரிக்கப்படுகிறதில்லை. அவன் சுபாவத்தில் அவன் ஒன்று தேவர்களின் கூட்டமாய் அல்லது மனிதர்களின் கூட்டமாய், இன்னொன்று பூமியின் கீழானுடைய கூட்டமாய் அவன் பிரிக்கப்படுகிறான். People who are born in higher spiritual realms என்று சொல்லுவார்கள். மேலான ஒரு ஆவிக்குரிய ஜீவியத்தில் வாழும்படி அழைக்கப்பட்டவர்கள் தேவருடைய கூட்டமாய் இருக்கிறார்கள்.